ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்க போதுன்னு சொல்லி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் இருந்திருக்காரு. ரிஷபராசியில சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் வர்றார். உங்களுக்கு என்ன மாதிரி யோகம் வருது? இப்ப எப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா மே மாசம் 19ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி ஜூன் மாசம் 12ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி வருது. சுக்கிரன் வந்தாவே சுகபோகமான கிரகம் ஏதோ சொல்றோம்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். இன்பம், ஆசை எல்லாமே அனுகூலம். திடீர் ராஜயோகம் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். யார் ஜாதகத்திலையும் பாருங்க, சுக்கிர புத்தி சுக்கிர தசை தான் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வருஷம் பலனா ஒரு மாசத்துல இந்த யோகத்தை கொடுத்து போயிடுவார் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா 4 கிரகம் இணையுதுங்க. நல்லா பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சியில ஒரு சில கிரகம் புதன் வந்து இணைஞ்சிருவார். இப்ப சூரியன், சுக்கிர பகவான், குரு பகவான் ஒரு 3 கிரகம் சேர்ந்து இருக்கு, ஒரே கூட்டணியா இருக்கு. ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகத்தோட மற்ற கிரகம் இணையும் போது ஆட்சி பலம் ஆயிரும். அப்ப நிறைய பேருக்கு இந்த 4 கிரகம் இணைஞ்சு உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நமக்கு கூடிய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருள் கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவிஸ்ல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணி என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இதுலயுமே தைரியமான குணம் சிம்ம ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இதோட அதிபதி யாரு? சூரிய பகவான். எல்லா கிரகத்தையுமே வழி நடத்துறது யாருன்னா சூரிய பகவான் தான் நடத்துவார். ஏன்னா ஒளி இல்லாம எதுவுமே இந்த உலகமே இயங்காதுங்க. அப்ப சிம்மராசியோட குணம் எப்படி இருக்கும்? எல்லாரையுமே அனுசரிச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி சிம்ம ராசிக்கிட்ட இருக்குங்கிறாங்க. எல்லாரையுமே யாருக்கிட்ட எப்படி பேசி எப்படி காரியத்தை சாதிச்சு எப்படி பண்ணணுங்கிற நிர்வாக பொறுப்பு சிம்ம ராசிக்கிட்ட உண்டு அப்படிங்கிறாங்க.
இவங்க எதுலையுமே தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க சிம்ம ராசியை சொல்றாங்க. எதுலையுமே தன்மானம் தன்னம்பிக்கை ரெண்டுமே இவங்ககிட்ட முக்கியமா இருக்கும் பாருங்க சிம்மத்துக்கிட்ட. ஒரு தைரிய குணமும் சிம்மத்துக்கிட்ட இருக்கணும். தைரியத்தையும் விட மாட்டாங்க சிம்ம ராசி என்பர்கள். ஒரு முடிவு பண்ணிட்டா அந்த முடிவிலிருந்து பின் வாங்க மாட்டாங்க. இதுதான் சிம்மம். நீங்க ஒரு காரியத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னா சிம்ம ராசிகிட்ட விட்டுட்டு ஒதுங்கிடணும். அந்த காரியத்தை கண் மாதிரி முடிக்கக்கூடிய குணம் சிம்ம ராசி என்பர்கிட்ட இருக்கும். சூரியன் அதுல அதோடைய வாகனம் என்ன, சிம்மத்தை சிங்கத்தை கொடுத்துருக்காங்களா, எதுலையுமே யாரையுமே தனி காட்டு ராஜான்னு சொல்லுவாங்களா, எதுலையுமே தனிமையை விரும்பக்கூடிய குணமும் சிம்மத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கணும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போற, இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவான். திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. அது என்னங்க திடீர் யோகம்? பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. தற்போதைய நிலைமைக்கு எல்லாமே தற்போதைய வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். நமக்கு களத்திர சுகத்தை, நம்முடைய சுகஸ்தானத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். உல்லாசமான பயணங்கள், இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான். இனிப்புக்கு காரகர் யாருன்னா சுக்கிர பகவான். இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா சொந்த வீட்டுக்கு அவர் வந்திருக்கிறார். அப்ப எது மாதிரி ஒரு பலன் உங்களுக்கு இருக்கும், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்கே இருக்கு சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஏழாம் பாவத்துல ஸ்ட்ரெயிட்டா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. செவ்வாயும் ராகும் சேர்ந்து எட்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. ஒன்பதாம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பத்தாம் பாவத்துல பாருங்களேன் சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நகர்ந்து ஒன்பதாம் பாவத்துக்கு வந்துருவார். இங்கே மேச ராசிக்கு. அடுத்து பத்தாம் பாவத்துக்கு புதன் பகவான் வந்துருவார். 4 கிரகம் ஒரே பாவத்துல இணையுது. 10ஆம் பாவத்துல சூரியன் திக்பலமாகிறார் உங்களுக்கு. அடுத்து புதனும் இணைகிறார் உங்களுக்கு. 11ஆம் வீட்டு லாபஸ்தான அதிபதியும் உங்க ராசி அதிபதியோட சேர்றாரு. சுக்கிரனும் உங்க ராசி அதிபதியோட சேர்ந்து இருக்கிறார். அப்ப இங்க சிம்ம ராசி இங்க கெட்ட பலனை சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. நிறைய நல்ல பலன் சிம்மத்துக்கு இருக்குது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அவ்வளவுதான்.
இதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, சிம்மராசி என்ன சொல்லுவாங்க, கண்டக சனி. ஏன்னா சனி பகவான் பார்க்கிற இடத்த கெடுப்பாருன்னு சொல்றாங்க. அவரு பார்க்கிற இடத்த சிம்மராசி கெடுப்பாங்கிறாங்க. ஏன்னா சிம்மராசி ஒரு பகை கிரகங்கிறாங்க. யார? சனி பகவான். அப்ப சனி பகவான் ஒரு சில பேருக்கு தடைகளை கொடுத்தாருன்னா கொடுத்தாரு, இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஜாதகத்துல சனி சரியில்லாத நபர்கள், சனி பகவான் சரியில்லாத நபர்களுக்கு தான் கொடுத்தார். எல்லாத்துக்குமே சனி பகவான் வந்து கெடுதலை கொடுக்க மாட்டார். எல்லா லக்னத்துக்கும் சனி பகவான் ஒவ்வொரு லக்னத்துக்கும் யோகமா வருவார், ஒவ்வொரு லக்னத்துக்கு பாவியா வருவார். லக்ன அடிப்படையில தான் சனி பகவான் உங்களுக்கு பலனை கொடுப்பார். நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா எல்லாருமே சனி பகவானை பாவக்கிரகம் பாவகிரகம் அப்படின்னா கிடையவே கிடையாது. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுத்துட்டா யாராலும் தடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு பலனை கொடுத்துட்டு போயிடுவார். ஏன்னா ஒரு கிரகத்தை டக்குன்னு ஒரு கெட்ட கிரகம்னு சொல்லக்கூடாது. அவங்க ஜாதகத்துல அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு தான் சொல்லணும். அதனாலதான் எல்லா பலனுமே என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு எடுங்க, கரெக்டா இருக்கும். உங்க லக்னம் என்ன லக்னம், லக்னம் சனி பகவான் எங்க இருக்கிறாரு, இப்ப என்ன திசை நடக்குது, எந்த புத்தி நடக்குது, அந்த புத்தி கிரகம் நல்லா இருக்கா கெட்டு போயிருக்கான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, சூப்பரா இருக்கும். அதான் பொது பலன். பொது பலன் எல்லா வீடியும் நான் கொடுப்பேன். இப்ப சிம்ம ராசிக்கு என்ன மாதிரி பலன் இருக்க போகுது பொதுவா பாருங்க. இதுக்கு முன்னாடி கண்ட சனி என்ன பண்ணும், ரெண்டு விஷயத்த மட்டும்தான் அது தாமதப்படுத்தும். சனி பகவான் அப்படியே உங்களுக்கு யாருன்னு பாருங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. ஆறாம் வீட்டு அதிபதியா, வேலை உத்தியோகத்துக்குள்ள அதிபதியா, நோய் எதிரி பகை கடனை காட்டக்கூடிய அதிபதியா, தாய்மாம உறவை காட்டக்கூடிய அதிபதியா, இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? கண்டிப்பாக அம்மாவுடைய சகோதர காட்டக்கூடிய இதெல்லாம் அதிபதி யாருன்னா இந்த சனி பகவான் தான் வருவார். அப்ப அவங்களுக்கு ஒரு சில தடைகள், தாமதங்கள், வேலையில பிரச்சனைகள். நல்லா பாருங்க, தொழில்ல வேலையில ஒரு பிரச்சனைகள், கடன் சுமைகள். நல்லா பாருங்க, சனியுடைய பார்வை போறாங்க, கடன் சுமைகள், வேலையில பிரச்சனைகள், உத்தியோகத்துல பிரச்சனை, உடம்பு நோய் தாக்கங்கள், ஏதோ ஒரு உடம்புல ஒரு நோய் தாக்கம் தோன்றது. சனி சரியில்லாத நபர்கள் மட்டும் தான் நான் சொல்றேன், எல்லாத்துக்குமே கிடையாது. மறுபடியும் சொல்றேன், சனி பகவான் நல்லா சரியில்லாதவங்க மட்டும் நான் சொன்ன விஷயம் பாருங்க. வேலையில, உத்தியோகத்துல, நண்பர்கள்ட்ட பழக்கத்துல, உடம்பு தாக்கத்துல ஏதாச்சும் ஒரு சில தடைகளை கண்டிப்பா கொடுத்திருப்பார் சிம்ம ராசிக்கு. இதெல்லாம் வரும், இதெல்லாம் இருந்திருக்கும். அதே மாதிரி தொழிலில் ஒரு மாற்றங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நல்லா பேசிக்கிட்டே போயிருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி ஒரு அமைப்பு. இதெல்லாம் பார்த்தது யாருன்னா கண்டிப்பாக சிம்ம ராசியை நம்ம சொல்லலாம். இந்த அமைப்பு இதுக்குள்ள இருந்துச்சு, இதுல மாற்று கருத்து கிடையாது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கலகங்கள், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், ஒரு மன குழப்பத்துல இருக்கிறது, ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இல்லாத தன்மைகள், இது எல்லாமே கொடுத்தாரு. ஏன் இதுக்கு முன்னாடி புதன் நீசம் வருமானத்தை தாமதப்படுத்தினாரே, உங்களுடைய பேச்சு ஒரு சில பேர் மன வருத்தத்தை கொடுத்துருக்குமே, பெருங்கொண்ட பணம் ஜாமீன் போட்டு மாட்டிருப்பீங்களே, கேட்டு பாருங்க கண்டிப்பா. இது ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் சொல்றேன். ஜாமீன் போட்டு பெருங்கொண்ட பணத்துல இன்ஸ் இஷ்யூ ஆகுறது, இல்லை டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு தகவல் தொடர்புல டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு வில்லங்கோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவார். படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள், எதிர்பார்க்க மதிப்பெண் எடுக்க முடியல சிம்மராசிக்காரங்க, இது எல்லாமே ஒரு சில தடையில கொண்டாந்து வச்சாரு. ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல ஒரு இழுபறியான ஒரு பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தாங்க. இனிமே பார்க்கறதுக்கு அங்கே வேலை இல்லை. நிறைய நல்ல பலனை கண்டிப்பா இனிமே கொடுப்பாரு. நீங்க தைரியமாக பயணிக்கலாம். இனி வரக்கூடிய எதிர்காலத்தை சொல்றேன். சிம்மத்துக்கு சூப்பரா இருக்கு. எது வந்தாலும் சரி இனிமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை தாராளமா சொல்லலாம். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை. வெற்றியை நோக்கி நீங்க போறீங்க. ஏன்னா இவ்வளவு கிரகம் போயிட்டு 4ஆம் பாவத்தை 10ஆம் பாவத்துல இணையுதுன்னா பாருங்க, பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும். முதல் பலன் என்ன ஆகும்? சொந்தமான தொழில் பண்ணணும், அந்த பிளான் பண்ணிட்டீங்கன்னா இப்ப தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். தொழில்ல நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகும். சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும், நல்லா பாத்துக்கணும். யாரு? சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. ஏன்னா புதன் பாருங்க, 2ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டு அதிபதி சேர்ந்தாவே தொழில் சூப்பரா இருக்குங்கிறாங்க. புதன் பகவான் எப்ப வர்றாரு கரெக்டா பாருங்க, 31ஆம் தேதி 19ஆம் தேதி பயிற்சி ஆகிறார் சுக்கிர பகவான். 31ஆம் தேதி ஸ்ட்ரெயிட்டாக மே மாசம் 10ஆம் வீட்டு அதிபதியை சுக்கிரன் வந்து தொடுறாரு. சுக்கிர பகவான் வந்து தொடுறாரு. யாரு? புதன் பகவான். அப்ப தொழில்ல சூப்பரா இருக்கும். அப்ப சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் இப்ப லாபத்தை இன்கம் வருமானத்தை கண்டிப்பா பார்ப்பாங்க. சிம்ம ராசிக்கு அற்புதமா இருக்கு. வேலை உத்தியோகம் மாறணும் பண்ணணும்னா கண்டிப்பா மாறிதான் ஆகணும். மாறுவீங்க. ஏன்? 11ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து குரு பகவான் இருக்கார். குருவோட சாரத்துல சனி பகவான் நிற்கிறார். அப்ப வேலை உத்தியோக இடம் மாற்றம் நிறைய பேருக்கு வருது, கண்டிப்பாக பண்ணிக்கலாம். அப்ப வேலை தொழில் ரெண்டுக்குமே கேரண்டி. இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையில நல்லா இருக்கும். உங்க ஜாதகத்துல தசாபதியை பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, சூப்பரா இருக்கும். அடுத்து வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய நபர்கள் எல்லாமே போகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு உண்டு. வெளிநாடு வெளியூர் அமைப்பு கண்டிப்பா இருக்கும். 8ஆம் வீட்டு அதிபதியோட உங்க ராசி அதிபதி சேர்ந்துருக்காரு. யாரு? குருவோட சேர்ந்து. அப்ப நான் வெளிநாட்டுல போய் படிக்கணும், வெளிநாடு சார்ந்த விஷயம் வேலை பார்க்குறேன், இல்லை வெளிநாட்டுல இருந்து வேலை வேற கண்ட்ரிக்கு நான் மாற போறேன், வேற ஜாப்பை மாற்ற போறேன்னா அந்த பிளான் கண்டிப்பா பண்ணிக்கலாம். வெளிநாட்டில் உள்ள ஒரு நபர்கள் சொல்றேன், சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அப்போ வெளிநாடு வேலை வாய்ப்பு உத்தியோகம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும்.
படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள்லாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்குது. நான் சொல்றது அரசாங்க வேலை சம்பந்தமா. திருமண பேச்சுகள் இனிமேல் திருமணத்தை தம்பதிகள் பெருசா இஷ்யூ வராது. நீங்க சொல்லிக்கிறாப்ப பெருசா பாதிக்காது. இனிமேல் திருமண வாழ்க்கை சந்தோஷமா கொண்டு போறாரு. இரண்டாவது திருமணம் சரி, இல்லை முதல் திருமணம் சரி, ரெண்டுமே சரி நல்லா இருக்கும். குரு ஜாதகத்துல நல்லா இருக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் சூப்பரா இருக்கும். ஏன்னா காதலுக்கு அதிபதியான குரு பகவான் வர்றார். 5ஆம் வீட்டு அதிபதி போய் உங்களுக்கு பாருங்க சுக்கிர பகவானை இணைகிறார், 11ஆம் வீட்டு அதிபதி இணைகிறாங்க. அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகி வருது. அப்ப இந்த திருமணம் சார்ந்த விஷயம் அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது, பெருசா பாதிப்பு வராது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் மட்டும் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறதுல இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% அந்த யோகம் இருக்குது. ஏன்னா 31ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் வந்து இணைய போறாருங்க. உங்களுக்கு பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு தேடி வரப்போகுது. அறிவு பயங்கரமா வேலை செய்யும். ராசி அதிபதி புதன் வந்து தொட்டுட்டாருன்னா சுக்கிரன் உங்களுக்கு பலங்கரமா ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. அப்ப பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்ப நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க. வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க கண்டிப்பா அதுக்காண்டி பணத்தை போட்டு அதில் விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. லாட்ரி யோகம் சூப்பரா இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்கு அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். வெற்றிகள் தேடி வரும். அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம், மாமனார் மாமியார் உறவு சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். ஏதோ ஒரு பெருங்கொண்ட பணத்தை தொழிலில் விரயம் பண்ணி நீங்க அனுகூலமா தேட போறீங்க. எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சகோதர சகோதரி உறவு அன்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, மருத்துவ ஃபீல்டு, கலை சம்மந்தப்பட்டவர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த டைம் நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு சிம்மராசி. இப்போ நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. நல்ல ஒரு அனுகூலம் தேடி வருது. யாருக்கு? சிம்மத்துக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்கள் போகிற முதல் நட்சத்திரம் நல்லா பார்த்துங்க. இந்த வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரியமான குணம் எப்போதுமே இவங்ககிட்ட இருக்கும். தைரியத்தை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள். எதுலையுமே பாருங்க நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள். தனக்குன்னு தனி வெளியில போகக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுடைய அதிபதி யாரு? சூரிய பகவான் தானே. நீங்க தானே ராஜா. ஒரு 10ஆம் பதவி உட்காந்துருக்கார. அப்ப நம்ம சொந்த காலில் நிக்கணும், சொந்த முயற்சியில் நிக்கணும் எண்ணங்கள் உங்க மைண்ட்ல ஓடும். நம்ம ஏதாச்சும் வருமானம் தீட்டணும், குடும்பத்துக்காக சேமிக்கணுங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல வரும். அப்ப வீடு, இடம், பூமி, தொழில் சூப்பரா இருக்கும். உத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை இடம் மாற்றம் உண்டு, தொழில் மாற்றம் உண்டு. இனிமே போகக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி பண்ணி கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். இந்த எதிர்கால சந்தோஷம் சூப்பரா அமைச்சு கொடுக்கும். மெயினாக கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அடுத்து அஸ்தனம், அதாவது மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க, மகத்துல பிறந்தவங்க எதுவுமே பாருங்க ரொம்ப பிடிவாத குணம் இருக்கும்.
இதுலையுமே பாருங்க, தனி காட்டு ராஜான்னு சொல்லுவாங்களா, தன்மானத்தை பார்த்து பழகக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க எந்த வேலையும் இவங்க சொல்லிக் கொடுக்க தேவை, எந்த வேலையும் பார்த்த உடனே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, நீ வரக்கூடிய எதிர்காலம் சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கு, உத்தியோகம் நல்லா இருக்கு, உயர் பதவி கிடைக்குது, எல்லா ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பதவி என்ன பதவி? ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பதவி நோக்கி போறீங்க. வருமானம், இடம், பூமி, வண்டி, வாகனம், கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புகள் நல்லா இருக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பதவி எல்லாமே ஒரு வெற்றி பதவியாக வருது. அடுத்து பூர்ணசில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா ரொம்ப டீசெண்டாக இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. எந்த வேலை பண்ணாலும் அது கரெக்டாக பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கும். உங்க ஆசைகள் எல்லாமே அனுகூலமாக அமைய போகுது. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே தேடி வருது உங்களுக்கு. சொத்துக்கள் சார்ந்த விஷயம் தேடி வருது. மெயினாக தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கு. உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்குது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் அனுகூலமாக வருது. நீங்க ஏதோ ஒரு பொண்ணோ பொருளோ நகையோ பணம் ஏதோ வாங்க போறீங்க, இந்த யோகமும் சூப்பரா இருக்கு, பார்த்துக்கோங்க. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை அமையுது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சிம்ம ராசிக்கு சிறப்பான பயிற்சியாக அமையுது.